திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, இந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, டிசம்பர் மாத பலன் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாதம் மாதம் நம்மளுடைய சேனல்ல நிறைய பலன்கள் அப்படிங்கிறது வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து பதிவுகளையும் பார்த்துட்டு வாங்க. முதல் விஷயம், மாத பலன் நம்ம எதற்கு பார்க்கிறோம்? ஏன்னா எல்லாருமே கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த ராசிக்கு நல்லா இருக்கு, இந்த ராசிக்கு நல்லா இருக்கு, மாசம் மாசம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, நல்லா இல்லைன்னு சொல்றாங்க, ஆனா எங்க லைஃப் இப்படியே போயிட்டு இருக்கு அப்படிங்கிற நிறைய கேள்விகள் வந்துகிட்டு இருக்கு. இப்ப இதற்கு ஒரே ஒரு சின்ன விளக்கம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு கிரகம் மாதம் மாதம் மாறும் பொழுது உங்க ஜாதகத்துல இப்ப இங்க வந்து உங்களுக்கு செவ்வாய் இருக்காருன்னா இந்த இடத்துல அடுத்து சனி வரும்பொழுது என்ன செய்வார்? இப்போ உங்க ஜாதகத்துல இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, இப்போ விருச்சிக ராசியில 4 கிரகங்கள் இருக்கு. இப்ப இந்த 4 கிரகமும் உங்க ஜாதகத்துல விருச்சிகத்துல ஏதாவது கிரகம் இருக்கான்னு பாருங்க. அப்ப இந்த 4 கிரகங்களும் அதோட ஜாயின் பண்ணி வரும்பொழுது என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கறத நம்ம ஃபர்ஸ்டா எடுக்கணும். அது வந்து உங்களுக்கு உங்க ஜாதகத்தை வச்சு பார்க்கணும். அப்படி இல்லைனாலும் நான் சொல்லக்கூடிய முறையில விருச்சிக ராசிக்குள்ள இந்த கிரகங்கள் வரும்பொழுது என்ன நடக்கும் அப்படிங்கிறது கம்பல்சரி ஒரு 70% நிச்சயம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. மிச்சம் ஒரு 30% அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா உங்க ஜாதகத்தினுடைய அமைப்பு தான். உங்க ஜாதகத்துல தசாபுத்திகள், அதே போல உங்க ஜாதகத்துல கிரக நிலைகள் இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வச்சு நம்ம எடுக்கும் பொழுது அக்யூரேட்டாக 100க்கு 100% நாம என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இது மாத பலன்களை எடுக்கும் பொழுது இந்த இடத்துல இது எது வரும்பொழுது இதை செய்யுங்க, இதை செய்யாதீங்க அப்படிங்கறத நான் தெளிவா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறேன். அதை மட்டும் பயன்படுத்திக்கோங்க. செய்யுங்க, இது நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி மட்டும் நீங்க மூவ் பண்ணுங்க. இல்ல இது வேண்டாம், இது நடக்காது, இந்த பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நோக்கி உங்களுடைய பயணத்தை தொடர வேண்டாம். என்ன இருக்குதோ அதை மட்டும் அப்படியே மூவ் பண்ணி கொண்டு போனீங்கனாலே இந்த மாத பலன் உங்களுக்கு முழுமையாக பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. இப்போ இந்த மாசம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல பாத்துக்கலாம். குரு பகவான் பாத்துட்டீங்கன்னா மிதுன ராசிக்கு அப்படியே அதிசாரம் பெற்று மேல இந்த மாசம் வந்திருக்காரு. அதுவும் பாத்தீங்கன்னா வக்கரகதியில தான் இருக்காரு. அடுத்தது பாத்துட்டீங்கன்னா செவ்வாய் 7ஆம் தேதி தனுசு வீட்டுக்கு வருது. அதே போல சுக்கிரன் 20ஆம் தேதி தனுசு வீட்டுக்கு வரார். அதே போல சூரியன் 15ஆம் தேதி தனுசு வீட்டுக்கு வருது. 3 கிரகங்கள் இந்த மாசம் தனுசு வீட்டுக்கு வராங்க. அதே போல புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்துட்டீங்கன்னா 6ஆம் தேதி தன்னுடைய துலா வீட்டுல இருந்து செவ்வாயினுடைய வீடாக இருக்கக்கூடிய விருச்சிகத்துக்கு வரார். சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகி விட்டார். அதனால அது வந்து கவலையே பட வேண்டியதில்லை. குரு மட்டும்தான் வக்கரத்துல இருக்கார். அது மட்டும் ஒவ்வொன்றும் எப்படி இருக்கும் அப்படிங்கறத ஒரு ஜாதக ரீதியா நான் முழுமையா கொடுக்குறேன். சனி வக்கரம் ஆனாலே நிறைய பேருடைய லைஃப் அப்படிங்கிறது நிறைய சேஞ்சஸ் வரும் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம பலன்களை முழுமையாக பார்க்கலாம். மீன ராசிக்குண்டான டிசம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். மீன ராசிக்குள்ளேயே சனி பகவான் வக்கரத்துல இருந்தார். ஜென்ம சனி, ஜென்ம சனியில வக்கரமான காலகட்டங்கள் ரொம்ப கடினமான காலகட்டங்கள் எடுத்துக்கணும். ரொம்ப கோபம் அதிகமாயிருக்கும், பிடிவாத குணங்கள் அதிகமாயிருக்கும். நீங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே நீங்க தான் செஞ்சீங்களா, இந்த விஷயமெல்லாம் நான் தான் பண்ணுனா, ஏன் இப்படி பண்ணுன, எதனால இப்படி எனக்கு நடந்துச்சு, எங்கிருந்து இவ்வளவு பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்னு சொல்ற அளவுக்கு பிரச்சனைகளை கொடுப்பார்.
அப்போ இப்ப பாத்துட்டீங்கன்னா அவர் வந்து வக்கர நிவர்த்தி ஆயிட்டார். அதனால இனி பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை. ராசி அதிபதியும் 10ஆம் அதிபதியுமான குரு பகவான் வக்கரம். அப்போ ராசிக்குள் இருந்த கிரகம் வக்கர நிவர்த்தி. இப்ப ராசி அதிபதி வக்கரமான என்ன செய்வார்? அதே போலதான் கொஞ்சம் பிடிவாதத்தை கொடுக்கறது, கோவத்தை அதிகப்படுத்துறது, எந்த வேலை செஞ்சாலும் ரெண்டு ரெண்டா செய்கிறது, இரண்டு சிந்தனைகள், இரண்டு யோசனைகள், இதெல்லாம் உண்டு. இப்ப 10ஆம் அதிபதியும் அவர் ஆகி 4ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருந்தால் தொழிலில் லாபமும் தொழில் வளர்ச்சியும் கூட்டு தொழில் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனைகளும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஓயாம வேலைக்கு போறது, கடின உழைப்பை போடுறது, இதெல்லாம் நடக்கும். திரும்ப திரும்ப ஒரு வேலையை பல முறை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல பாருங்க, இந்த மாசம் 9ஆம் இடத்துலையும் 10ஆம் இடத்துலையும் ஒரு 4 கிரகங்கள் சேர்க்கை, 9 10 தொடர்பு அருமையா இருக்குது. அப்ப 2 மற்றும் 9ஆம் அதிபதியான செவ்வாய் அதே இடத்துல இருக்கார். 7ஆம் தேதிக்கு மேல தனுசு வீட்டுக்கு போறார். அப்போ 2 கூட 9ல இருந்தா தந்தை மூலமாக வருமானம், அல்லது நீங்க தந்தைக்கு ஏதாவது உங்களுடைய வருமானத்தை கொடுப்பது, உங்களுடைய பாக்கியங்கள் பெருகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், நிறைய தர்ம காரியங்கள் இப்ப இந்த காலகட்டங்கள்ல பண்ணுவீங்க. தர்ம காரியங்கள் நிறைய பண்றதுக்கு உண்டான சூழ்நிலைகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா 9ஆம் இடம் 10ஆம் இடங்கிறது தர்ம கர்மாதிபதி யோகம், 10ங்கிறது கர்மஸ்தானம். அப்போ உங்க 2ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி அங்க போய் இருக்கும்பொழுது கோவில் கட்டுறதுக்காகவோ, கோவில் கட்டுமான பணிக்கு உதவுதல், அதே போல பாத்தீங்கன்னா தீர்த்த யாத்திரை போறது, உழவார பணி செய்யறது, இது போல நிறைய விஷயங்கள் வரும் இந்த மாசம் உங்களுக்கு எல்லாமே. வருமானமும் வரும், தொழிலும் உண்டு, வருமானமும் உண்டு இதோட சேர்த்து. அடுத்தது 3 மற்றும் 8ஆம் அதிபதியான சுக்கிரன் அவரு 20ஆம் தேதி வரைக்கும் 9ஆம் வீட்டிலே இருக்கார். அடுத்தது அவரு 10ஆம் வீட்டுக்கு போயிடுவார். இப்போ முயற்சிகள் எல்லாமே கைக்கூடி வரப்போகுது. நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள், யோசிக்கக்கூடிய விஷயங்கள், சிந்தனைகள் எல்லாமே வெற்றி பாதை. அதற்குள்ள தைரியத்தையும் கொடுத்துரும். 3 10 தொடர்புல வந்து எது செஞ்சாலும் வெற்றி, தொழில் ரீதியாக எதை தொட்டீங்கனாலும் வெற்றி அடைவீங்க. அதற்குள்ள சிந்தனைகளை முதல் அதிகப்படுத்தி கொடுக்க, அதுதான் அமைப்பு. ஏன் சிந்தனைகளை அதிகப்படுத்தி கொடுக்குறது? 8ஆம் அதிபதி தான் ரொம்ப ஆழ்ந்த சிந்தனைகள் எல்லாமே 8 தான். அப்ப அந்த அதிபதி கூட இருக்காரு சுக்கிரன். அதனால எந்த விஷயத்தை தொட்டாலும் அதுல வந்து ரொம்ப டீப்பா போய் ஆராய்ஞ்சிட்டு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், அதுக்கு ஒரு தீர்வும் எடுத்துக்கிறது. இதெல்லாம் கண்டிப்பா சனி கொடுப்பார். நீங்களே உங்களையே குழப்ப வச்சு, உங்களையே அந்த விஷயத்தை செய்ய வச்சு, அதாவது தப்பையும் பண்ண வச்சு, அந்த தப்பு ஏன் பண்ணணும்னு யோசிக்க வச்சு, இனி அந்த தப்புக்குண்டான தீர்வுகள் என்னன்னு அதை செய்ய வச்சு, இனி அது பண்ணவே கூடாது அப்படிங்கிறதும் இவர் தான் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. இப்ப இது எல்லாமே இந்த சூழ்நிலைகள் காலகட்டங்கள் இதெல்லாமே சேர்ந்து வருது. என்ன ஒரு பெரிய பிளஸ் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, உங்களுக்கு இந்த மாதம் 9 10ல நல்ல கிரகங்கள் எல்லாமே சேர்க்கையாயிரும். 9ஆம் இடம் 10ஆம் இடம் நல்ல சேர்க்கை அப்படிங்கிற அமைப்பு உண்டு.
அடுத்தது 4 மற்றும் 7ஆம் அதிபதியான புதன் 6ஆம் தேதிக்கு மேல அவர் 9ஆம் வீட்டுக்கு வந்துடுறார். அப்ப என்ன பண்ணுவாருன்னா ஆரோக்கியத்துல சிறப்பா இருக்கும். இருந்து வந்த நோய் எல்லாம் விலகும், நல்ல வரன் அமைஞ்சு வரும். வீடு கட்டுறதுக்கோ சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ வீடு சார்ந்த பிரச்சனைகளோ ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் விலகும், தடைகள்லாம் உடைச்சுடுவாரு. அப்போ 7ஆம் அதிபதி 9ஆம் வீட்டுல இருக்கும் பொழுது முழுக்க முழுக்க பாத்துட்டீங்கன்னா நல்ல வரன் அமைஞ்சு வரும். உங்களுக்கு தேடி வந்து மாப்பிள்ளையோ பொண்ணும் அழைப்பு இருக்கும். இந்த காலகட்டங்கள் வரக்கூடிய வரனெல்லாம் அதிர்ஷ்டமான வரனா இருக்கும். ஒருவேளை உங்களுடைய முற்பிறவியுடைய கனெக்டிவிட்டியா கூட அது வரலாம். ஏன்னா பாக்கியஸ்தானத்துக்கு வருது இல்லையா 7ஆம் இடத்து அதிபதி. இப்ப நிச்சயமா திருமண வாய்ப்புகள் நடந்தே தீரும். திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படும் அப்படிங்கறது எல்லாமே இந்த கிரக சேர்க்கைகள் மூலமா நடக்கும். அப்ப கண்டிப்பா ஏதோ ஒரு வழியில திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நண்பர்கள், பார்ட்னர்கள் இவங்க எல்லாம் உங்களை புரிஞ்சுக்காம இருப்பாங்க. அதெல்லாம் ஒரு புரிதல் அப்படிங்கிறது உண்டு. உங்க பேச்சுக்கு மரியாதை உண்டுங்க. நீங்க சொல்றது என்னன்னு கேட்பாங்க. இதனால நீங்க என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. இப்போ உட்காந்து சரி சொல்லு, என்ன உன் பிரச்சனை என்னன்னு சொல்லு, எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிற, என்ன சூழ்நிலை அப்படின்னு உட்காந்து உங்களுடைய சூழ்நிலைகளை அவர்களுக்கு புரிய வைக்கிறதுக்குண்டான ஒரு வாய்ப்பை இந்த மாதம் குரு கொடுக்கிறார். அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆனா உங்களுக்கு கோபம் வரும், பிடிவாதம் வரும், அவங்க சொல்றது பிடிக்காது, உங்களையும் யாருக்கும் பிடிக்காது. அதே போல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு யாரையும் பிடிக்காது. ஆனா ஒரு சில விஷயங்கள் மூலமாக இந்த மாதம் ஓரளவுக்கு உட்கார்ந்து பேசுறதுக்காக நேரம் கிடைக்கும் குடும்பத்துக்குள்ள. அடுத்தது 6ஆம் அதிபதி அவர் சூரியன். அவர் வந்து இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா 15ஆம் தேதி வரைக்கும் அதே 9ஆம் வீட்டுல, அப்புறம் 10ஆம் வீட்டுல. வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்கும், வேலை கிடைக்கும், படிப்புக்குண்டான வேலை, திறமைக்குண்டான வேலை, இதெல்லாம் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சொந்தமா கூட பண்றதுக்குண்டான வாய்ப்புகளையும் சில ஏற்பாடுகளையும் சில உதவிகளையும் கண்டிப்பாக இந்த கிரகங்கள் இந்த மாசம் செய்து கொடுக்கும். தசாபுத்திகள் நல்லா இருந்தா மட்டும் சொந்த தொழில கை வைக்கணும். ஏன்னா ஜென்மசனியில இன்வெஸ்ட்மெண்ட் மேக்சிமம் பண்ணக்கூடாது. அப்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற ஜாதகமா இருக்குது அப்படின்னா உங்க ஜாதகம் 40 வயசுக்கு மேல இருக்குது, ஒவ்வொரு கணக்கு இருக்கு. 10 வயசுல இருந்து 20 வயசு, 20ல இருந்து 30, 30 டு 40, 40 டு 50ன்ட்டு ஏழரை சனி அஷ்டம சனி வர்றதுக்கெல்லாம் ஒரு வயது இருக்குது. அப்ப அந்த வயதுக்கு ஏற்றது போல தசாபுத்திகளும் நல்லா இருந்ததுன்னா நீங்க பண்ணலாம். இதெல்லாமே உங்க ஜாதக ரீதியாகவும் தசாபுத்திகள் ரீதியாக நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடும். இந்த மாதம் மீனம் நிறைய தர்ம தானங்கள் பண்ணி உங்களுடைய முற்பிறவியினுடைய ஏதாவது ஒரு விஷயத்த தொடர்பு ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு கனெக்டிவிட்டியை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.
சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார்.
நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அதான இந்த யூடியூப் சேனல் அற்புதமான பல எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய சேனலுங்க அது. அதனால் இந்த சேனலை பின்தொடருங்க. பல பல ஆன்மீக தகவல்கள், பயனுள்ள பல பொக்கிஷமான விஷயங்கள் உங்களுக்கு உடனே உடனே வருவதை உறுதி செய்யுங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கட்டும். இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் மாதம் 2025 எந்த மாதிரியான பலன்கள் இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இந்த டிசம்பர் மாதங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அநேக முகூர்த்த தினங்கள், டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி ஆகட்டும், டிசம்பர் 8, டிசம்பர் 10, 14, 15 போன்ற எண்ணற்ற பொக்கிஷமான அற்புதமான நல்ல ஒரு முகூர்த்த தினங்கள் இருக்குது. இதில் கூடுதலாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி, டிசம்பர் 17ஆம் தேதி ஆகியவைகள் எல்லாமே வந்து சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷ தினம் வருகிறது. இதில் கூடுதலாக ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை அண்ணாமலையார் தீபம் இருக்குது. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா அன்றைக்கு மறுதினம் கார்த்திகை தீபம், நம்மளுடைய இல்லங்கள் தோறும் கார்த்திகை தீபம் கொண்டாடக்கூடியதானது ஒரு போல அற்புதமான பல பொக்கிஷ விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து பரணி தீபம்ங்கிறது காலையில் எப்போ இருக்கோ அப்போ தான் வந்து திருவண்ணாமலையில் அந்த தீபத்தை ஏற்றுவாங்க. காலையில் பரணி தீபம், மாலையில் அந்த கார்த்திகை தீபம், இது ரெண்டும் முக்கியமாக இருக்கும் அவங்களுக்கு. அது மாதிரி அன்றைய தினம் அன்னைக்கு இருக்குது. மறுநாள் பௌர்ணமிங்கிறது வியாழக்கிழமை 4ஆம் தேதி வருதுங்க. அதனால் நம்மளுடைய இல்லங்களிலும் இது வேறு மாதிரியாகவும், அதே மாதிரி திருக்கார்த்திகையை அனுஷ்டிக்கக்கூடிய அண்ணாமலையார் கோவிலில் இருக்கக்கூடியதான தீபம் கொஞ்சம் வேறு விதமாகவும் இந்த வருடம் வருகிறது. கூடுதலாக கவனிச்சிங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி திங்கக்கிழமையில வருது. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இந்த சஷ்டி அதை வந்து டிசம்பர் 10ஆம் தேதி புதன்கிழமையில வருதுங்க. அப்புறம் வந்து டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி திங்கக்கிழமையில பெருமாளுக்கு உகந்தமான ஏகாதசி வருது. அதே மாதிரி வந்து முன்னாடியே சொன்ன அந்த 17 வந்து விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான பிரதோஷம். அதுக்கு முன்னதாக கவனிச்சிங்கன்னா டிசம்பர் மாதம் 16ஆம் தேதியிலேருந்து மார்கழி மாதம் ஆரம்பிக்குது. இந்த மார்கழி மாதம் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, பொதுவாகவே இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் பல பல விரதங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லாமல் பல நாட்களாக அனுஷ்டிக்கக்கூடியதாக வருங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆடி மாதம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நவராத்திரிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண் தெய்வ வழிபாட்டுக்கு நவராத்திரிக்கு விரதம் எடுத்து அதெல்லாம் செய்கிறதா சூப்பராக செய்வாங்க. ஆடி மாதம்னா கூழ் ஊற்றுறதெல்லாம் செய்வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதமாக வரும். இதில் வரக்கூடிய மாலைபட்சம் முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய பித்ருபட்சமாக வந்துடும். அதே மாதிரி விநாயகருக்கு பகவானுக்கு உகந்தமான மகா சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சில பல நாட்கள் அவருக்கு உண்டானதெல்லாம் வந்துடும். சிவபெருமானுக்கு உகந்த கேதார கௌரி 21 தினங்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய நாட்கள் வரும். அதே போல் முருகப்பெருமானுக்கு உகந்தமான கந்த சஷ்டி வரும் இந்த 6 தினங்கள் ஐப்பசி மாதத்தில். அதே மாதிரி கவனிச்சுன்னா கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கு உகந்த கார்த்திகை மாதத்துலேருந்து கவனிச்சிங்கன்னா ஐயப்ப சுவாமிக்கெல்லாம் மாலை போடுவாங்க. இது மாதிரி பல எண்ணற்ற நல்ல விஷயங்கள் இந்த ஆடி மாசத்துல வரிசை வருது இல்லைங்களா. அந்த ஆடி மாதத்தினுடைய சிறப்பாக மிக முக்கியமானது என்னன்னா கடைசியாக வரக்கூடியதான இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது எல்லா தெய்வத்துக்கும் சிறப்பானதுங்க. விநாயகர் பெருமானுக்கு உகந்ததே, முருகப்பெருமானுக்கு உகந்ததே, அதே மாதிரி சிவபெருமானுக்கு உகந்ததே, மகாலட்சுமி தாயாருக்கு, பெண் தெய்வங்கள், பார்வதி அன்னை, கிராம தெய்வதைகளுக்கு உகந்தது, விஷ்ணுவுக்கு உகந்தது. அதே மாதிரி பஜனைகள், மண்டலிகள், அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா சபாக்கள், இது மாதிரியான பல விஷயங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய அற்புதமான பல பல மகோத்சவங்கள்லாம் நடக்கக்கூடியதான அற்புதமான பல செயல்பாடுகள் வரக்கூடியது இந்த மார்கழி மாதத்தில் வருதுங்க. அதனால் இந்த மார்கழி மாதம் அத்துணை ஹரிஹர தெய்வங்கள் அத்துணை தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு மிக மிக உகந்தமான மாதமாக வருது. கூடுதலாக கவனிச்சிங்கன்னா இந்த மாதம் அதே இதுலேயே கவனிச்சிங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் 18ஆம் தேதிக்கு வந்து மாத சிவராத்திரி வருகிறது. அதே மாதிரி டிசம்பர் 19ஆம் தேதி ஆஞ்சநேயருக்கு உகந்த ஜெயந்தி வருகிறது. அதுக்கு மறுநாள் வந்து மூல நட்சத்திரம் வருது. ஆஞ்சநேயருக்கு உண்டான அந்த அமாவாசை முன்னாடியே வந்துடுது. பெரும்பாலும் நம்ம அமாவாசையை தான் அனுஷ்டிப்போம். ஆனால் டிசம்பர் 19ஆம் தேதி ஆஞ்சநேயர் ஜெயந்தி, அவருக்கு உகந்தமான நட்சத்திரம் மறுநாள் மூலா நட்சத்திரம் வருகிறது. அதே மாதிரி இந்த டிசம்பர் 30ஆம் தேதி கவனிச்சிங்க அப்படின்னா வைகுண்ட ஏகாதசி வருது. அன்றைய தினம் நம்ம கண்ணு முழிச்சு பெருமாளை வணங்கி வந்தோம் அப்படின்னா நமக்கு சொர்க்கலோக பதவிகள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அது மாதிரி இந்த மாதம் அப்படிங்கிறது பல நல்ல விஷயங்களை கொண்ட அற்புதமான மாதமாக இருக்கிறது. இதில் குறிப்பாக உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு உண்டான பலன்கள் என்னங்கிறது தெளிவாக காமிப்போம். எந்த சுவாமியை எப்படி கும்பிடணுங்கிறதையும் காமிப்போம். எந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது, எதுலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது கொஞ்சம் மிக மிக தெளிவாக பார்ப்போம். சிவாய நமஹ. சிவாய நமஹ. மீன ராசிக்கு உண்டான பலன்களை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். இந்த டிசம்பர் மாதம் 2025 அப்படிங்கிறது இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு 9ஆம் பாவம் அப்புறம் 10ஆம் பாவம் ஜீவனஸ்தானம்னு பேர், ரெண்டுமே வலிமையாகுதுங்க. இந்த ஜீவனஸ்தானம் அப்படிங்கிறது எதற்கு முக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நபர் வந்து எந்த துறையிலே அவர் பொருளாதாரத்தை ஈட்டுவார், எதை செய்து அவர் ஜீவனம் செய்வார் அப்படிங்கிறது ஜீவனஸ்தானத்தை வச்சு தான் சொல்ல முடியும். கூடுதலாக 9ஆம் பாவமும் 10ஆம் பாவமும் ஒன்றா இருந்தால் தான் அவங்க வந்து என்ன துறையில் படிக்கிறாங்களோ அந்த படிப்பு சார்ந்த விஷயத்தில் அவங்க வந்து ஜீவனம் பண்ணுவாங்க, அவங்க வேலை அப்படிங்கிறது அமையும். அதுதான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். ஒரு இன்ஜினியரிங் படிச்சுட்டு அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு ஐடி கம்பெனியில் ஒரு நல்லா வேலை பார்க்குறதுக்கு, அது சார்ந்த துறையில் வேலை பார்க்கறதுக்கான ஒரு அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத வச்சுப்போம். அப்படி இல்லைன்னா அவங்க படித்தது வந்து ஒரு சாதாரண ஒரு ஆர்ட்ஸ் சார்ந்த விஷயங்களை படிச்சுட்டு அல்லது அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் வேறு ஒரு இடத்துல போய் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அல்லது ஒரு இன்ஜினியரிங் படிப்பு படிச்சுட்டு ஆர்ட்ஸ் மாதிரியான வேலைகளை செய்யக்கூடிய இடத்துல போய் அவங்க வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த படிப்புக்கும் அவங்க வேலைக்கும் சம்பந்தமே இருக்காத ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க இல்லைங்களா?
அவங்களுக்கு எல்லாமே இந்த 9ஆம் பாவமும் 10ஆம் பாவமும் ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தம் இல்லாமலே இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் அந்த மாதிரி சூழ்நிலை வரும். சரி சுவாமி, இதுக்கு எதுக்கு இவ்வளோ சொல்கிறீங்க, எங்களுக்கு வந்து இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, மீனராசிக்காரங்களுக்கு இந்த 9ஆம் பாவமும் வலிமையாகுது, 10ஆம் பாவமும் வலிமையாகுது இந்த மாதம். அதனால் அமோக வளர்ச்சிகள் இருக்கும். குறிப்பாக எந்த துறையில் நீங்கள் படிச்சிருக்கீங்களோ அது சார்ந்த துறையிலேயே உங்களுடைய அபிவிருத்திகள் ஏற்பட போகுது. நீங்கள் அதுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா, சம்பந்தமான துறைக்கு மாறிடுவீங்க. இல்லை நீங்கள் ஒரு படிக்கக்கூடிய, அதாவது நீங்கள் இப்போ நான் சம்மந்தமே இல்லாத ஒரு வேலை பார்த்தாலும் அதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதைத்தான் நான் இன்னும் அபிவிருத்தி செய்யணும்னு ஆசைப்படுறீங்களா, கவலையே படாதீங்க. அதுலேயே எதை படித்தா நீங்கள் இன்னும் அதில் ஒரு பக்காவாக ஸ்டெயின் ஆவீங்க, அதுலேயே இன்னும் வந்து நீங்கள் அபிவிருத்தி செய்வீங்க, இன்னும் அமோக வளர்ச்சிகளை பெறுவீங்களோ அது மாதிரியான படிப்புகளை நீங்கள் படிச்சிருவீங்க. உங்களுக்கு சாதகமான துறையில் படிப்பு அபிவிருத்தியாகவும் உங்களுடைய ஜீவனஸ்தானம் வலிமையாக போகக்கூடிய ஒரு நல்ல காலமாக இருக்குது. கூடுதலாக முதல்ல வந்து கவனிச்சிங்க அப்படின்னா, உங்களுடைய 4ஆம் இடத்துல குரு, 10ஆம் இடத்திற்குடைய இடத்துல புதன், இது ரெண்டுமே ஒரு கேந்திர யோகம். 1 4 10 அப்புறம் வந்து 7, இந்த எல்லாமே வந்து கேந்திர யோகம்னு பேர். இந்த கேந்திர யோகம் வலிமையாகிறதுனால வம்ச அபிவிருத்திகள் ஏற்பட போகுதுங்க. பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகள் இருக்குது. ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருக்கீங்க, அதில் கொஞ்சம் தொய்வு நிலைகள் இருக்குது, அது எல்லாமே சரியாயிடும். நல்ல சுமூக வளர்ச்சிகள் ஏற்பட போகுது. இந்த ஏழரை சனி இருக்கிறதுனால கொஞ்சம் விஷயங்களை செய்யும் போது அகல கால் இல்லாமல் கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது மிக மிக முக்கியம் உங்களுக்கு. அதனால் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள்ளி தீபம் ஏற்றுங்க, ரொம்ப நல்ல வளர்ச்சிகள் இருக்கும். ஆஞ்சநேயருக்கு உகந்தமான அமாவாசை வருதுங்க இதில். அதாவது ஆஞ்சநேயர் ஜெயந்தி, ஆஞ்சநேயருக்கு உகந்தமான மூலா நட்சத்திரம், மார்கழி மாதம் எல்லாம் வருது இல்லைங்களா? சொன்ன மாதிரி அன்றைய தினம் அவருக்கு வடமாலை சாத்துங்க. எதுக்கு வடமாலை வடமாலைன்னு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வடமாலை அப்படிங்கிறது உளுந்தினால் செய்யப்பட்டது. உளுந்துங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ராகு பகவானுக்கு வந்த ஒரு தானியம் இல்லைங்களா? அதனால் ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்துனீங்கன்னா ராகு பகவான் இப்போ 12ஆம் பாவத்தில் இருக்காரு. அதனால் ராகு பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் குறையும், ஆஞ்சநேயருடைய அனுகிரகமும் கிடைக்கும். அதே மாதிரி வந்து குடும்பத்திலேயும் நல்ல சந்தோஷம் கிடைக்கும். அதனால் பல நல்ல விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்கும். அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது மீனராசிக்காரங்களுக்கு ரொம்ப அற்புதமானது. ஏன்னா 6ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல போகிறதுனால உங்களுடைய கடின உழைப்பை கொடுக்கக்கூடியவர் உங்களுக்கு சூரிய பகவான். அவர் 10ஆம் பாவத்தில் போகிறதுனால இந்த பல நல்ல விஷயங்கள், உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிகள், மென்மேல் வளர்ச்சிகள், தொழில் ஸ்தானம் சிறப்படைகிறது, உத்தியோக உயர்வுகள் போன்ற நன்மைகள் பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவாய நமக.
உலகெங்கும் இருக்கும் Aksara Annamalai நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு டிசம்பர் மாத பலன்கள். டிசம்பர் மாதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் தன்னுடைய அதிசார பயணம் முடிந்து இயல்பு நிலைக்கு மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து துலாம் ராசியில இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு பயணிக்க போறார். அடுத்து விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அந்த சூரியனாகப்பட்டவர் 16ஆம் தேதி டிசம்பர் மாசம் தனுர் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அடுத்து செவ்வாயாகப்பட்டவர் 8ஆம் தேதி டிசம்பர் மாசம் தன்னுடைய ஆட்சி வீடான விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய இந்த ராசியில இருக்கக்கூடிய, அதாவது இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரனாகப்பட்டவர் அந்த 20ஆம் தேதி டிசம்பர் மாதம் அந்த தனு ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். அதனால இந்த மாதம் தனு ராசியில 3 கிரகங்கள் சேர்க்கை பெற்று இருக்க போகுது. அடுத்து கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி வக்ரத்தன்மை முடிந்து இயல்பு நிலையில தான் இருக்க போறார். இந்த மாதிரியாக கிரகங்கள் இந்த மாதம் வருடத்தின் இறுதியில இருக்கும்போது என்னென்ன மாற்றங்கள் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் வரப்போகுது. இந்த சேனலை நீங்க முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ராசியினுடைய பலன்கள் உங்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றத்தை தருவதற்காக கோச்சார நிலவரப்படி உங்களுக்கு தன்மைகள் பெரிய அளவுக்கு பாசிட்டிவா இல்லை அப்படின்ற பட்சத்துல நம்ம அதுல இருக்கக்கூடிய சிறிய ஒரு தெய்வ வழிபாடு சொல்லியிருப்போம். அந்த தெய்வ வழிபாடை பிரார்த்தனை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக கோச்சார கிரகங்களும் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த வருடத்தின் இறுதியில இருக்க போது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. மீன ராசி அன்பர்கள், இந்த டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். இது நாள் வரைக்கும் 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் இப்போ 4ஆம் இடத்திற்கு மீண்டும் பெயர்ச்சியாகி வந்துடுறாரு. அதனால இந்த ராசி அன்பர்களுக்கு கடந்த மாதத்துல 2 மாதத்துல ஏற்பட்ட இழப்புகள் எல்லாத்தையுமே ஈடுகட்டக்கூடிய அளவிற்கு வருமானம் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கடந்த 2 மாதங்களாக வேலையை விடக்கூடிய அளவுக்கு அந்த வேலையில நெருக்கடிகள் அதிகமாக இருந்திருக்கும். அதெல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது, கடந்த மாதத்துல கடந்த காலகட்டத்துல இருந்த அந்த சொத்து வாங்கக்கூடிய முயற்சிகள்ல சில தோல்விகள் இருந்தாலும் இந்த மாதத்துல அதை திறம்பட செய்து முடிக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பீங்க. இந்த மீன ராசி என்பர்கள் அதிகமான பேர் பாத்தீங்கன்னா அவர்களினுடைய மனநிலையை ஒரு பக்குவப்படுத்தி வைத்துக் கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. ஏன்னா எல்லா இடத்துலயுமே ஒரு குழப்பம், சனி பகவான் உங்களுடைய ராசியின் மீது சஞ்சாரம் செய்யறதுனால எல்லா இடத்துலயும் நம்ம இதை செய்யறதா வேண்டாமா அப்படின்னு ஒரு குழப்பம் ஏற்பட்டு அந்த இடத்துல கடைசி நேரத்துல நீங்க ரிஜெக்ட் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகிடுறீங்க. கடைசி நேரத்துல அந்த முடிவை வந்து டிரா பண்ணிடுறீங்க. நம்ம இதை வாங்க வேண்டாம், இதை செய்ய வேண்டாம் அப்படின்ற மாதிரியான அந்த முடிவுகள்ல பின்வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மீன ராசி என்பவர்களுக்கு அதிகமான பேருக்கு இருக்கு. அதை எல்லாமே இந்த மாதத்துல இருந்து நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு தருணம், ஒரு தற்காலிக மனமாற்றங்கள் அப்படின்றது கடந்த ஒரு 3 மாதத்துல ஏற்பட்டிருக்கும். அதெல்லாமே இப்போ சரியாகிறதுக்கு உண்டான ஒரு நிவர்த்தி பெறுவதற்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். தாயாரினுடைய உடல் நலன்ல நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது இருக்கும். வயதானவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா அந்த ஏதாவது மருத்துவம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அதுல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இப்போ உங்களுக்கு அந்த தாயாரின் மூலமாக நல்ல ஒரு ஒத்துழைப்புகளும் தாயார் வழியில இருக்கக்கூடிய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கு உண்டான ஒரு தருணமாகவும் தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போது. இந்த மீன ராசி என்பர்கள் தன்னுடைய வேலையில நிறைய ஒரு உயர்ந்த பதவிகளை அடையிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். வெளிநாட்டுல முக்கியமாக நல்ல ஒரு உயர் பதவிகள், ப்ரமோஷன்ஸ், வருமான உயர்வு இது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்கும். மீன ராசி என்பர்களுக்கு ஜென்ம சனி ஒரு பக்கம் இருந்தாலும் இவர்களினுடைய வளர்ச்சியை யாராலுமே தடுத்து நிறுத்த முடியாது. அந்த சனி வளர்ச்சியை கொடுக்கும் போது ஒரு வேலை பளுவும் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. வருமான வளர்ச்சியோ இல்ல ஒரு வேலை ரீதியான வளர்ச்சிகள் இருந்தாலும் அங்க வேலை சுமை அப்படின்றது அந்த ஜென்ம சனி அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். தொழில் ரீதியான முன்னேற்றத்துல தொழில்ல நிறைய கவனம் செலுத்திக்கிட்டே இருக்கிறீங்க. அதனால எந்த இடத்துலயும் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு லாஸ் அப்படின்றது வர முடியாத அளவிற்கு அந்த தொழிலை ரொம்பவும் கவனத்தோட செஞ்சிட்டு இருக்கிற இந்த மீன ராசி என்பர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்லயும் அதே மாதிரியான ஒரு கவனம் அப்படின்றது அதிகப்படியாக இருக்கும். இந்த மீன ராசி என்பர்களுக்கு அவர்களினுடைய குடும்பம் ரீதியான சில பிரச்சனைகள்ல மாட்டிட்டு இருக்கிறதுனால சில இடத்துல தேவையில்லாத ஒரு கருத்து வேறுபாடுகள், அடுத்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய சொல் பேச்சு கேட்காமல் நடந்துக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாம் இருக்கு. அது எல்லாமே தற்காலிகமானது தானே ஒழிய நிரந்தரமான ஒரு அமைப்பு அப்படின்றது இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்காது. வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறவங்க இந்த மீனராசி என்பர்கள் அங்க ஒரு தற்காலிகமான ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க. அவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதம் உங்களுக்கு நிரந்தர ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். நீங்க எப்போதுமே ரொம்ப அதிகப்படியாக அறிவுரை கூறக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பீங்க. என்னைக்கு வெளிநாடு போனீங்களோ உங்களுக்கே ஒரு 10 பேர் அறிவுரை கூறக்கூடிய அளவிற்கு அந்த மாற்றங்கள் நடந்திருக்கும். ஆனாலும் அந்த இடத்துல ரொம்ப பொறுமையாக இருந்து நம்மளுடைய காரியத்தை நம்ம சாதிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள்ல நீங்க ஈடுபட்டிருப்பீங்க. அது எல்லாமே இந்த மாதத்துல இருந்து உங்களுக்கு நிவர்த்தியாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். வெளிநாட்டு வேலைகள் நிரந்தரமாகுவதற்கு உண்டான ஒரு நேரமாகவும் தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மீன ராசி என்பர்கள் தன்னுடைய உடல் நலன்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா ஜென்ம சனி அப்படின்றது உடல் நலன்லையும் கடன் சம்பந்தப்பட்ட சில பாதிப்புகளையும் தான் கொடுக்கும். இப்போ சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சு இந்த மாசம் இருக்கிறதுனால உங்களுக்கு மறுபடியும் அந்த கடன் ரீதியான சில பிரச்சனைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்க போது. அதே மாதிரி உடல் ரீதியான சில பாதிப்புகள், ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஒரு ஃபுட் அலர்ஜிஸ் உங்களுக்கு தேவையில்லாத பாதிப்புகளை கொடுக்கும். ஏன்னா சந்திரன் மீது சனி பயணிக்கிறதுனால அந்த உணவு சார்ந்த சில தேவையில்லாத பிரச்சனைகள் தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதனால வெளியிடத்துல எங்கேயுமே உணவு அப்படின்றத நீங்க எடுத்துக்காம உங்களுடைய வீட்டு சாப்பாடு மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அங்க ஒரு நிறைய ஒரு சேஞ்சஸ் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைகள் சம்பந்தப்பட்ட வளர்ச்சியில உங்களுக்கு அதிக அக்கறை இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த குழந்தைகளினுடைய படிப்புலையோ அவர்களினுடைய வேலை விஷயத்திலேயோ நல்ல ஒரு கவனத்தோட இருந்து அவர்களுக்கு உண்டான கைட்லைன் அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு அறிவுரையை நல்லா கூறக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பீங்க. அவர்களினுடைய வளர்ச்சியும் ஒரு நல்ல ஒரு அபரிமிதமான ஒரு வளர்ச்சியாக இருக்கும். ப்ரொஃபஷனல் ஜாப் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவர்கள், டாக்டர்ஸ், லாயர்ஸ், அடுத்து ஆடிட்டர்ஸ், இவங்களுடைய உத்தியோகம்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு உத்தியோகமாக தான் இருக்க போது. கன்சல்டன்சி துறையை சார்ந்தவர்களுக்கும் நல்ல ஒரு ஏற்றமிகு மாதமாக தான் இந்த மாதம் இருக்க போது, இந்த டிசம்பர் மாதம். இந்த மீன ராசி என்பர்கள் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகனை தாராளமாக இந்த மாதம் வழிபடலாம். அப்படி வழிபட முடியாதவர்கள் கோயிலுக்கு போகணும்னு அவசியம் இல்லை, வீட்டுல இருந்தே நீங்க திருச்செந்தூர் முருகன் படத்தை வைத்து தாராளமாக வழிபாடு பண்ணலாம். அப்படி வழிபாடு பண்ண முடியாதவர்கள் பால் தானம் கொடுக்கலாம். கோயில் ஏதாவது ஒரு முருகன் கோயில்ல போயிட்டு நீங்க தாராளமாக பாலை தானமா கொடுக்கலாம். கொடுத்தீங்க அப்படின்னா நிறைய வளர்ச்சி இருக்கும். பால் தானமாக கொடுக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த முருகனுக்கு பால் அபிஷேகம் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதத்துல இருந்து உங்களுக்கு சொத்துக்கள் வாங்கக்கூடிய சில முயற்சிகள் சக்சஸ்ஃபுல்லா முடியும். ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் ஃபெயிலியர் ஆன ஒரு விஷயங்கள் நல்ல சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.